அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். வாழ்வை சொல்லித்தர வருகிற தமிழ் நிலையாமையை சொல்லி மனித வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என சொல்கிறது. மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு வாழ வேண்டும் என்பதை சொல்வதற்காக வருகிறது. இந்த வாழ்க்கை ரொம்ப கொஞ்ச காலம்தான், சீக்கிரமா இறந்து போயிருவோம். இறந்து போன உடனே எல்லாமே முடிஞ்சு போயிரும். இந்த கொஞ்ச வாழ்க்கையில எல்லாத்தையும் அன்பு செய்யணும்னு சொல்ல வருகிற திருமூலர் ரொம்ப அழகா சொல்ற. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வாழ்ந்தவங்களாம் இறந்து போனோம்னா ஐயோ இறந்து போயிட்டீங்கன்னு அழுகுறாங்க. அது வரைக்கும் இருந்த பேரை மாத்திட்டு பிணம்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பிணம்னு பேர் வச்சு வீட்டுக்குள்ளே வச்சிருக்காங்களான்னா இல்ல, எடுத்து கொண்டு போய் ஒரு சுடுகாட்டுல வச்சு கொளுத்திடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த சூழல் அந்த இடம் தீட்டுன்னு சொல்லி போய் குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நினைவுகளையும் போக்கிடுறாங்க. இவ்வளவுதான் மனித வாழ்க்கை. ஊரெல்லாம் கூடி ஒளிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு சூறையாம் கட்டிலை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே. இந்த கொஞ்ச வாழ்க்கையை நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.